காலையில் அம்மாவை டிஸ்சார்ஜ் செய்து அழைத்துக் கொண்டு வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள் நந்தினி. அவளுக்கு சுத்தமாக பிடிக்காத ஆட்கள் இருந்தாலும் அம்மாவுக்காகவும் வீடு அம்மாவை சேர்ந்தது என்பதற்காகவும் பொறுமையுடன் இருந்தாள். முருகன் வா நந்தினி. நந்தினி அம்மாதான் ஹாஸ்பிடல்ல ரொம்ப நாளா இருந்தாங்க. அவங்கள கூப்பிடுங்க. முருகன் இன்னும் அப்பா மேலே கோபம் தீரல போல இருக்கு. நந்தினி கண்டு கொள்ளாமல் அறைக்கு சென்றாள். முருகன் மரகதத்தை தாங்கி அழைத்துக் கொண்டு அவர்கள் அறைக்கு கூட்டிச் சென்றான். ஹாலில் இருந்த காந்திமதி வெறுப்போடு இவர்களை பார்த்தாள். முருகன் மரகதம் நந்தினிகிட்ட பேசினியா? மரகதம் எங்கே பேசுறது? நேத்து ஹாஸ்பிடல் டாக்டர் கூட கொஞ்சம் வாக்குவாதம் செய்தாள். அதை சமாதானப்படுத்தவே நேரம் போதலை. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு தானே பேசுறேன். அல்லி எங்கே? முருகன் அவளும் இன்னைக்கு வீட்டுக்கு வந்துடுவா. கூட்டிட்டு வந்துடறேன். ஆனந்த் கிட்ட என்ன சொல்லட்டும்? மரகதம் ஏன் அவசரப்படுறீங்க? அவளுக்கும் உடம்பில் காயம் இருக்கு. காயம் ஆறட்டும். தையல் பிரிஞ்சதும் பேசிக்கலாம். முருகன் அதுவும் சரிதான். ஆனா நீ பேசுறதானே? மரகதம் கண்டிப்பா பேசுறேன். முருகன் thank you dear என்று கட்டி அணைத்து முத்தமிட்டான். சரி நான் ஹாஸ்பிடல்ல போய் அல்லியை கூட்டிட்டு வந்துடறேன் என்று கிளம்பினான். நந்தினி அறைக்கு சென்று பால்கனி கதவை திறந்து கார்த்திக் வீட்டை நோட்டமிட்டாள். அரவம் ஏதும் இல்லை. டேனி தான் அங்கும் இங்கும் சுற்றி கொண்டிருந்தான். காலையில் கார்த்திக் தன்னிடம் பேசாமல் போனதிலிருந்தே கொஞ்சம் சங்கடமாக உணர்ந்தாள். போன் எடுத்து வீட்டுக்கு வந்துவிட்டதை சொல்ல அழைத்தாள். கார்த்திக் கையில் போன் வைத்துக் கொண்டு அவள் அழைக்க காத்திருந்தான். எவ்வளவு நேரம் பண்ணுவாள்? ஒரு போன் செய்து ஹாஸ்பிடல் விட்டு கிளம்பிட்டேன் என்று சொல்ல என்னவாகிடும்? என்னை என்னவென்று நினைத்து கொண்டாள்? வேலை வெட்டி இல்லாதவன் கூடவே சுத்துறவன்னு நினைச்சிட்டாளா? இவ்வளவு பொங்கிய அவன் மனது போன் வந்ததும் அடங்கியது. எடுத்து பேச துடித்தாலும் அமைதியாக பார்த்து கொண்டே இருந்தான். ரிங் ஆகி கட்டானது. போனை டேபிள் மேல் தூக்கி போட்டான். அவள் என்ன சொல்லப் போகிறாள் என்பதை ஏற்கனவே பிரவீன் மூலம் தெரிந்து விட்டபடியால் கோபம் மட்டும் தலை தூக்கி நின்றது. ஆபீஸ் வேலையில் மூழ்கினான். நந்தினி போன் எடுக்காதவனை நினைத்து கோபமுற்றாள். இந்த ஆளோட லவ்வர் முன்னாடி இவனை கட்டிப்பிடிச்சு முத்தம் கொடுத்துட்டா என்ன பண்ணுவான்? அவகிட்ட அடி வாங்குவானா? வாங்கட்டும், நல்லா அடி வாங்க வைக்கிறேன். என்னிடம் பேசாதவனை அவன் காதலியிடம் இருந்து பிரிக்கிறேன். ஹஹஹ. ஐயோ அவளுக்கு சிங்கப்பல் நீளமாக இல்லையே. இருந்திருந்தால் நான் ஒரு காட்டேரி என்று காண்பித்து அவன் கழுத்தை கடித்து ரத்தத்தை உறிஞ்சியிருப்பாள். ஆனால் இவள் மனதில் இப்படி ஓடுவது மட்டும் கார்த்திக்குக்கு தெரிந்தால் அவ்வளவுதான். உடனே யாராவது ஒரு பெண்ணை தயார் செய்து கொண்டு இவளிடம் முத்தம் வாங்க வந்து நிற்பான். யாரும் சொல்லிடாதீங்க. முருகன் நந்தினி அறைக்குள் வந்து சாப்பிட்டியா? ஏதோ யோசனையில் இருந்தவள் திடுக்கிட்டாள். அவள் அந்த வீட்டுக்கு வந்த மாத கணக்கில் ஆகியிருந்தது. ஆனால் இன்றுதான் முதல் முறையாக அவளுடைய அறைக்கு வந்திருந்தான். நந்தினி இல்லை.
முருகன் அப்பா மேல கோவமா? நந்தினி இல்லை. ஆத்திரம். அம்மா இல்லாத பொழுது இப்படி அநியாயம் செய்துவிட்டு கோபமா என்ற கேள்வி வேற. முருகன் உனக்கு யாரோ நம்ம ஊரில் தெரிஞ்சவங்க இருக்காங்களே? நந்தினி மனதில் யாரை கேட்கிறான் என்று தெரிந்து கொண்டாள். ஆனால் எதற்காக கேட்கிறான் என்று புரியாமல் விழித்தாள். முருகன் அதுதான் உனக்கு இந்த பர்னிச்சர் எல்லாம் வாங்கி கொடுத்து ஹாஸ்பிட்டல் செலவுக்கு காசு கொடுத்து உதவினாரே அவர்தான். நந்தினி எதுக்கு கேட்குறீங்க? முருகன் என்னோட பொண்ணு உனக்கு நிறைய உதவி செய்திருக்கார். அவர் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன். நந்தினி ம் டாக்டர் ஜான் என்னோட பாட்டியோட ஃப்ரெண்ட். முருகன் ஓ அப்படியா, அவர்தானே அம்மாவுக்கு ஆபரேஷன் செய்தார்? நந்தினி ம். முருகன் சரி சாப்பிட்டு தூங்கு என்று நந்தினி தலையை தடவினான். அவள் அருவருப்பாக உணர்ந்தாள். முருகன் நகர்ந்ததும் அவன் தொட்ட இடத்தை துடைத்து கொண்டாள். இந்த ஆள் வீட்டு சாப்பாட்டை சாப்பிடுவதை விட பசியில் சாகலாம். போய் படுத்து கொண்டாள். சிறிது நேரத்தில் கதவு தட்டப்பட்டது. கதவை திறந்து கொண்டு அனிதா உள்ளே நுழைந்தாள். உனக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர சொன்னாங்க. நந்தினி வேண்டாம். அனிதா வேண்டாம்னா நீயே அத்தைக்கிட்ட சொல்லிடு என்று அங்கிருந்த சிறிய மேஜையில் வைத்துவிட்டு நகர்ந்தாள். திடீரென திரும்பி உனக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட் இருக்கும் போல. நந்தினி அப்படின்னா? அனிதா உன்னை நிழல் போல யாரோ பாதுகாக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். நந்தினி மனதில் முந்தைய வாழ்க்கை கணவன் நினைவுக்கு வர என்னோட எனக்கு பக்கத்தில் தான் இருக்கீங்களா என்று கேட்டுக்கொண்டாள். அனிதா மாமாவுக்கு சில நாட்களாக யாரோ ஃபேக்டரியில நெருக்கடி கொடுக்கறாங்களாம். ரொம்ப பெரிய ஆளாம். அவரை நெருங்கவே முடியாதாம். அதுக்கு காரணம் உனக்கு தெரிஞ்சவரா இருக்கலாம்னு மாமா நினைக்கிறார். நந்தினி யார் அது? அனிதா அது எங்களுக்கு எப்படி தெரியும்? உனக்கு தான் தெரியும். உனக்காக என்ன வேணும்னாலும் செய்வாராம் அவர். உன்னை அடிச்சா பவர் சட் டவுன், உன்னை அடிச்சா ஆர்டர் கேன்சல், உன்னை அடிச்சா கூட்டம் கூட்டமா ஆட்கள் வேலையை விட்டு நிற்கிறார்களாம். நந்தினி அதுக்கு காரணம் நான் இல்லை, அவருடைய கையாலாகாத தனம். அனிதா ஆனா மாமா யாரையோ விரோதிச்சுக்கிட்டு இருக்காருன்னு அவரோட நண்பர்கள் எல்லாம் சொல்லறாராம். சில ஆதாரங்களும் இருக்காம். நந்தினி கடுப்பை கிளப்பாம ஓடி போயிடு, இல்லைன்னா வயசுல பெரியவனு கூட பார்க்க மாட்டேன், காதை கடிச்சிடுவேன். அனிதா எம்மா காதை மூடிக்கொண்டு அவள் அறையை விட்டு ஓடினாள். நந்தினி மனதில் யாராக இருக்கும் என்ற குழப்பம் உண்டானது. அவர்தான் என்னுடையவரா, இல்லை பாட்டிக்கு தெரிஞ்ச யாராவதா? இந்த குழப்பத்தில் எவ்வளவு நாள் இருப்பது? அன்று ஹெலிகாப்டரில் அவர் அழைத்து சென்ற இடம் எங்கிருக்கிறது என்று தேடி பிடித்தால் அவரை கண்டுபிடித்து விடுவேன். கம்ப்யூட்டரை எடுத்து மடியில் வைத்து கொண்டாள். அவள் மனம் அதில் இல்லை. போர்டு எடுத்து பென்சில் பிடித்து மனதில் தெரிந்த அந்த பிம்பத்தை வரைய ஆரம்பித்தாள். அது ஏனோ கார்த்திக் முகமாக வந்தது. டேய் என்மேல் கோவப்பட்டு போயிட்ட. இப்போ என்னோட கண்முன் உன்னோட முகமே வந்துட்டு இருக்கு. எப்படிடா என்னோட புருஷனை கண்டுபிடிப்பேன்? நான் இப்படி தவிச்சிட்டு இருக்கேன். நீ என்னோட ஃபோனை கட் பண்ணற. வாடா வா, உனக்கு இருக்கு. நந்தினி ஃபோனை எடுத்தாள். கார்த்திக்குக்கு மெசேஜ் அனுப்பினாள். நாளைக்கு ஊருக்கு போறேன்.
குப்பனால் என்னை பார்க்காமல் இருக்க முடியலையாம். மூணு நாள் கழிச்சுதான் வருவேன். இதை சொல்லதான் போன் பண்ணினேன். ஆனா நீங்க ரொம்ப பிஸி. உடனே கார்த்திக்கிடமிருந்து போன் வந்தது. டேமிட், சொல்லாம கொள்ளாம ஊருக்கு போறியா? என்னிடமிருந்து அனுமதி வாங்க தோணலையா உன்னை? நந்தினி அவனுடைய போன் காலை பார்த்து நிம்மதியாகி போன் அட்டன் பண்ணாமல் சந்தோஷமானாள். என்னோட போனை எடுத்து பேச மாட்டியா? மூணு நாள் என்கிட்ட பேசாமல் இரு. கார்த்திக் காரை எடுக்க சொல்லி எடுக்கப்படாத போனை முறைத்து அவளுடைய அந்த மெசேஜில் பதில் சொன்னான். எதுக்கு? எப்படி போற? நான் வருகிறேன். நந்தினி சிரித்தாள். இவ்வளவு நேரம் கோபமா இருந்த ஆளுக்கு இப்போ அந்த கோபம் எங்கே போச்சு? கார்த்திக் நந்தினியின் ஊருக்கு சென்று அங்கு நந்தினி இல்லாமல் தடுமாறி வீட்டுக்கு வந்து எதிரில் இருந்த பால்கனியை பார்த்தான். விடி விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. துணிந்து மேலே ஏறி குதித்து கதவை திறந்து உள்ளே போக அந்த அறையில் வெகு நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருந்தாள். பைத்தியக்காரி, என்னை இப்படி அலைய விட்டுட்டியே, உன்னை என்ன பண்ணுறேன் பாரு என்று அவளின் விலகி இருந்த போர்வையை சரி செய்துவிட்டு அவள் முகத்தை பார்த்து ரசித்து அவளின் ரோஜா நிறத்தில் இருந்த இதழை முத்தமிட தூண்டிய எண்ணங்களை தள்ளி வைத்து அவளை ஒருக்களித்து படுக்க வைத்து முதுகில் இருந்த காயத்துக்கு மருந்து போட்டு நகர்ந்தான். நந்தினி அவன் கைப்பிடித்து இழுத்தாள். கார்த்திக் என்ன? நந்தினி எங்கே போய் ஊர் சுத்திட்டு வர்றீங்க? இவ்வளவு நேரமா காத்திருந்தேன் தெரியுமா? கார்த்திக் பேசாமல் பால்கனி பக்கம் சென்றான். நந்தினி என்ன அப்படி கோபம்? இவ்வளவு கோவப்பட்டா செட் ஆகாது. கார்த்திக் எதுக்கு ஊருக்கு போறேன்னு பொய் சொன்ன? நந்தினி சும்மா உங்களை தூண்டி விடதான். என்னோட போன் காலை கட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. கார்த்திக் இந்தா உங்க பாட்டி கொடுத்தனுப்பினாங்க என்று சில பொருட்களை கொடுத்தான். நந்தினி கையில் வாங்கி பிரித்து பார்த்து கொண்டே பாட்டியா? கார்த்திக் உன்னோட பொய்யை நம்பி ஊருக்கு போயிட்டு வந்தேன், சந்தோஷமா? அந்த பையில் பாட்டி கொடுத்தனுப்பிய இருந்த சீகக்காய் பொடி, வெந்தய பொடி, மிளகு, பப்பாளி மற்றும் தூதுவளை கீரை இருந்தது. நந்தினி அதிர்ந்தாள். மாமா நான் வேணும்னு சொன்னேன், அதை போய் நீங்க உண்மைன்னு நம்பிக்கிட்டு. கார்த்திக் நீ என்ன சொன்னாலும் நம்புவேன் என்று பால்கனியிலிருந்து குதித்தான். நந்தினி ஐயோ மாமா என்னை இப்படி குதி இப்படி குதிச்சிட்டீங்க, ஏற்கனவே உங்க கால் பிரச்சனையா இருக்கே. இவள் குரல் காற்றில் கலந்தது. கார்த்திக் காதில் விழுந்ததா என்று தெரியவில்லை. முருகன் நேரடியாக தன்னுடைய ஆட்களை அனுப்பி டாக்டர் சான் பற்றி விசாரிக்க சொல்லி காத்திருந்தான். ஒருவேளை சுற்றி இருப்பவர்கள் பயப்படுத்த இப்படி சொல்கிறார்களோ? நந்தினி கிராமத்து பொண்ணு, அவளுக்கு எப்படி பெரிய ஆள் கூட சம்பந்தம் இருக்கும்? பதில் கிடைக்கும் வரை நந்தினியை சாதாரணமாக நினைக்க முடியாது. பணமும் பொருட்களும் மருத்துவ உதவிகளும் சாதாரண ஆட்களுக்கு கிடைச்சிடுமா? முருகனுக்கு டாக்டர் பற்றிய தகவல் வந்ததெல்லாம் ரொம்ப சாதாரணமாக தான் இருந்தது. ஒருவேளை பிரமையோ? காக்கை உட்கார பணம் பல விழுந்த கதை போல இருக்குமோ? மேகலாவை ஒருவன் ஊரை விட்டு துரத்த என்ன காரணம்? அவளை காயப்படுத்த என்ன காரணம்? மேகலாவுக்கு போன் செய்தான். யோசிச்சியா? உன்னை ஊரை விட்டு ஒரு கும்பல் விரட்ட என்ன காரணம்? மேகலா தெரியலை. முருகன் வேற யார்கிட்டயாவது பணத்தாசை பிடிச்சு போனியா? மேகலா இல்லை. முருகன் உண்மையை சொல்லு. மேகலா அழ ஆரம்பித்தாள். இல்லை, உங்க கூட மட்டும் தான் இருக்கேன். உங்க தாலிக்காகவும் இந்த உலகத்தில் எனக்குன்னு ஒரு கௌரவத்துக்காகவும் ஏங்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற என்னை நீங்க தப்பா நினைக்கலாமா? இதுக்கா இருபது வருஷம் தவமா காத்திருக்கேன். முருகன் அவள் பேச்சில் கொஞ்சம் நெகிழ்ந்து சரி, கம்பெனி ஷேர் என் பேரில் மாறியதும் அவளை டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு உன்னோட வந்துடுறேன். பிராமிஸ். மேகலா மேகலா அவளை டிவோர்ஸ் பண்ண வேண்டாம், கொன்னுடுங்க. முருகன் அவளுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமா மருந்து கொடுத்துட்டு இருக்கு. ஆனா அவ சாகுற மாதிரி தெரியலையே. இப்போ அவளுக்கு துணைக்கு மக வேற வந்துட்டா. மேகலா பொய் சொல்லாம சொல்லுங்க. அந்த ஆனந்துக்கு உங்க மக நந்தினியை தானே கல்யாணம் பண்ண போறீங்க? முருகன் வேற என்ன வழி? அவ நந்தினியை தான் கட்டுவேன்னு நிக்கிறான். அந்த கிழவன் கூட அதுதான் சரின்னு சொல்லறான். மேகலா அழுதாள். என்னோட பொண்ணோட நிலைமை உங்களுக்கு தெரியாதா? அவ ஆனந்த் மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கான்னு. முருகன் என்ன விளையாட்டா நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எங்கேயாவது கொஞ்சம் சந்தேகம் வந்ததுன்னா கூட்டமா உள்ளே உட்கார்ந்து கம்பி எண்ண வேண்டியதுதான். எல்லாத்துக்கும் சம்மதிச்சு தானே என்னை அடமானம் வச்ச. இவ்வளவு நாள் ராணி மாதிரி பணத்தை அனுபவிச்சியே, என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா? எல்லாம் அவ கொடுத்தது. மேகலா ஆமா ஆமா அனுபவிச்சேன். ஆனா இப்போ நாற்பத்தஞ்சு வயசாகிடுச்சு. இனியும் நாலு பேரை சந்திக்கும் போது எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லிட்டு இன்னும் பெரியவங்க அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்லி ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, பண்ணிக்கட்டுமா? சொல்லுங்க. எனக்கு உங்க கூட வாழற கௌரவம் எப்போ கிடைக்கும்? முருகன் அதுக்கு உண்டான நேரம் எடுக்கும். மேகலா எப்போங்க? எனக்கென்னவோ அவ மேல உங்களுக்கு ஆசை அதிகமாச்சுன்னு நினைக்கிறேன். உங்களால அவளை விட்டு விலக முடியல. அதனாலதான் என்னை இப்படி ஒதுக்கி வச்சிட்டீங்க. உன் முருகன் உன்னோட பேசி என்னோட நேரத்தை கடத்த விரும்பலை. போனை வை. மேகலா வைக்கிறேன். ஆனா மறுபடியும் என்னை கூப்பிடாதீங்க. உங்களுக்கு ஒருத்தர் கிடைச்ச மாதிரி எனக்கு ஒரு ஆள் கிடைக்காம போயிடுவாங்களா என்ன? முருகன் என்னடி சொல்லற? புதைச்சிடுவ, ஜாக்கிரதை. மேகலா இன்னும் ஆறு மாசம் டைம். இல்லைனா என்னோட வேலையை காட்டிடுவேன். முருகன் என்ன எவனோடாவது ஓடி போக போறியா? மேகலா முடியாதா என்ன? முருகன் உனக்கு திமிர் அதிகமாச்சுடி. மேகலா என்னை கல்யாணம் பண்ணுற வேலையை பாருங்க. இதுக்கு மேல என்னால் அவமானப்பட முடியாது. முருகன் தான் தான் தானு உன்னை பத்தியே நினைச்சிட்டு ஆடாத. உன்னோட மக மகனெல்லாம் சந்தோஷமா தானே இருக்காங்க. நீ ஆசைப்பட்டதும் அதுதானே. மேகலா என்னது என்னோட மக மகனா? என்ன தனியா போய் பெத்துக்கிட்டேனா? உனக்கு தானே பெத்தேன். முருகன் பேச்சு ஓவரா போகுது, மூடிட்டு போனை வை என்று போனை கட் செய்து எறிந்தாள். மேகலா யார் என்னை ஊரை விட்டு துரத்திருப்பா? ஒருத்தனா ரெண்டு பேரா? ஏகப்பட்ட பேரை வம்பிழுத்திருக்கிறேன். ஆனா வயிற்றில் சொருகும் அளவுக்கு வில்லங்கம் பிடிச்சவங்க யார்? அந்த சொட்டத்தலையனோட பொண்டாட்டியா?
இருப்பாளோ? இப்படி குழப்பமா இருக்கே. அந்த ஆளு வேற நந்தினியை சேர்ந்தவங்களா இருக்காதுன்னு சொன்னாரே. ஆனந்த் நந்தினியை பார்க்க வீட்டுக்கு வந்தான். அல்லி அவள் அறையில் இருக்க ஆனந்த் ஹாலில் காத்திருந்தான். நந்தினிக்கு தகவல் தெரிந்ததும் கீழே இறங்கி வந்தாள். ஆனந்த் நந்தினியிடம் கேட்க வேண்டிய கேள்விகளை எல்லாம் மனப்பாடம் செய்து கொண்டு வந்திருந்தான். ஆனந்த் ஹாய், எப்படி இருக்க? உடம்பு எப்படி இருக்கு? நந்தினி ம். ஆனந்த் எக்ஸாம் நல்லா எழுதியிருக்கியா? நந்தினி ம். ஆனந்த் எப்படி காயமாச்சு? நந்தினி ஆக்சிடென்ட். ஆனந்த் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கியா? நந்தினி இல்லை. ஆனந்த் இந்தா என்று கொண்டு வந்த சாக்லேட் எடுத்து நீட்டினான். உனக்கு என்ன பிடிக்கும்னு தெரியல, அதனால தான் இன்னைக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தேன். நந்தினி எனக்கு சாக்லேட் பிடிக்காது. ஆனந்த் சாரி, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அதை வாங்கிட்டு வரேன். நந்தினி நீங்க என்ன வாங்கிட்டு வந்தாலும் பிடிக்காது. அதனால எனக்காக நேரமும் பணமும் செலவு பண்ணாம ஆகுற வேலையை பாருங்க. ஆனந்த் சிரித்தான். சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சீக்கிரம் நான் வாங்கி கொடுக்கறது மட்டுமில்லை, என்னையும் உனக்கு பிடிக்கும். பார்வதி வாங்க மாப்பிள்ளை சார், காஃபி கொடுத்தார்களா? ஆனந்த் இல்லை, யாரும் கூப்பிடக்கூட இல்லை என்று நந்தினியை பார்த்தான். அல்லி கையில் கட்டுடன் சாரி, தப்பா நினைக்காதீங்க, அம்மா உள்ளே படுத்திருக்காங்க, பாட்டி கோயிலுக்கு போயிருக்காங்க, இந்தாங்க காஃபி என்று கையில் ட்ரேயுடன் வந்து நின்றாள். ஆனந்த் ம் என்று வாங்கி கொண்டு உனக்கு கை எப்படி இருக்கு? அல்லி கொஞ்சம் வலிதான், சமாளிச்சிடுவேன். ஆனந்த் சாரி, நான் வரும்போது நீ இங்கே இருக்கேன்னு தெரியாது, அதனால சாக்லேட் நந்தினிக்கு தான் வாங்கிட்டு வந்தேன், அடுத்த முறை உனக்கு வாங்கிட்டு வரேன். நந்தினி இந்தா, நான் சாக்லேட் சாப்பிட மாட்டேன், நீயே சாப்பிடு என்று அல்லி கையில் திணித்துவிட்டு நகர்ந்தாள். ஆனந்த் தோள்களை சுருக்கி கொண்டு உதட்டை பிதுக்கி அல்லி கொடுத்த காஃபியை அப்படியே வைத்துவிட்டு எழுந்து நின்று நான் கிளம்புறேன் என்று சொல்லி திரும்பி நடந்தான். அல்லி அவன் குடிக்காத காஃபியையும் நந்தினிக்காக கொடுத்த சாக்லேட்டையும் பார்த்து பெருமூச்சு விட்டாள். ஆனந்த் நீ என்னை சேர்ந்தவன் அன்று. நந்தினியின் சூழ்ச்சியால் உனக்கு பிடிக்காதவளாகிட்டேன். ஆனால் எப்படியும் உன்னுடைய அன்பை பெறுவேன். நந்தினி இவனை யார் எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்க சொன்னது? அதுக்கெல்லாம் எனக்கு ஆள் இருக்கு என்று நினைத்து கொண்டே தன்னுடைய அறைக்குள் வந்தவள் கார்த்திக் வீட்டை நோட்டமிட்டாள். கார்த்திக் வீட்டு வாசலில் பிரவீன் நின்று இருந்தான். கூட இருவர் நின்று பேசிக் கொண்டிருந்தனர். இந்த ஆள் இங்கே எதுக்கு வந்திருக்கான்? அவருக்கு நேத்து ராத்திரி இங்கிருந்து குதிச்சதுல ஏதும் பிரச்சனையா? அவன் கையில் என்ன இருக்கு என்று உற்று பார்த்தவள் அதிர்ந்தாள். செயற்கை காலா? ஐயோ, என்னாச்சு அவருக்கு? இவன் வேற அவர் காலை வெட்டுவதில் குறிக்கோளா இருக்கானே. தன்னுடைய அறையை விட்டு வேகமாக இறங்கி யாரும் பார்க்கும் முன் வீட்டை கடந்து கார்த்திக் வீட்டை அடைந்தாள். நந்தினி டாக்டர் சார், என்ன ஆச்சு? பிரவீன் அவளை முறைத்து பேசி கொண்டிருந்ததை தொடர்ந்தான். நந்தினி வேகமாக உள்ளே சென்று பாப்பா அம்மா, மாமாவுக்கு என்னாச்சு? பாப்பா தெரியலை, நானே இப்போதான் வெளியே போயிட்டு வந்தேன். நந்தினி வேகமாக கார்த்திக் அறைக்குள் நுழைந்தாள். கார்த்திக் படுக்கையில் படுத்திருந்தான். மாமா என்னாச்சு? கால் மறுபடியும் வலியா? நேத்து வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது விழுந்துட்டீங்களா?
கார்த்திக் எதுவும் சொல்லாமல் படுத்திருந்தான். நந்தினி மாமா ப்ளீஸ் சொல்லுங்க. கார்த்திக் பேசவில்லை. நந்தினி கோபமாக சரி நான் செய்ததெல்லாம் தப்புதான் மன்னிச்சிடுங்க. கார்த்திக் என்னென்னவெல்லாம் தப்பு? நந்தினி உங்ககிட்ட சொல்லாமல் வெளியே போனது தப்பு. போனை தவறுதலா கையில் எடுத்துக்கிட்டு போகாம வச்சிட்டு போனது தப்பு. உங்ககிட்ட பொய் சொன்னது தப்பு. போதுமா? கார்த்திக் அப்புறம் ஒன்று மிஸ் ஆகுது. யோசிச்சுட்டு வா அப்புறம் பேசிக்கலாம். நந்தினி என்ன என்ன சொல்லுங்க. கார்த்திக் உனக்கே தெரியும். நந்தினி தெரியலை மாமா. அதை விடுங்க உங்களுக்கு என்ன ஆச்சு? கார்த்திக் அவளுக்கு முதுகை காண்பித்து திரும்பிக் கொண்டான். நந்தினி என்னடா இந்த ஆளோட பெருந்தொல்லையா இருக்கு என்று யோசித்து குனிந்து தன்னை தானே பார்த்தாள். சத்தமாக டீ ஷர்ட் போட மாட்டேன். கார்த்திக் திரும்பி முகத்தை காண்பித்து ஒண்ணுமில்லை காலை வெட்டி எடுக்க போறாங்களாம். நந்தினி முடியாது நோ விட மாட்டேன். அந்த மண்டை காலி டாக்டருக்கு என்ன திமிர்? கார்த்திக் யார் யாரு? நந்தினி அதுதான் உங்க காலை வச்சு தான் ஆபரேஷன் பண்ண கத்துக்க போறாரே நிறைய படிச்ச டாக்டர் அவரை. இருங்க ரெண்டுல ஒன்று பார்த்துட்டு வரேன். கார்த்திக் குட்டி வேண்டாம் என்று சொல்ல சொல்ல நந்தினி ஆக்ரோஷத்துடன் பிரவீனை நோக்கி நடந்தாள். நந்தினி மிஸ்டர் அவர் கையில் அவர் காலில் கையை வச்சிங்க அவ்வளவுதான் ஜாக்கிரதை. நல்ல டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் காண்பிச்சுக்கிறேன் நீங்க கிளம்புங்க. பிரவீன் நல்ல டாக்டர்னா யாரு நீங்களா? ஹஹஹ என்னை தவிர வேற ஆள்கிட்ட அவனால் நெருங்க கூட முடியாது. நந்தினி ஏன் முடியாது? பிரவீன் ஏன்னா நான் சொல்வதை தான் எல்லோரும் நம்புவாங்க. அவனுக்கு காலை வெட்டி எடுக்கு எடுக்கணுங்கிறதுக்கு சப்போர்ட்டிங் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே இருக்கு. எந்த டாக்டர் பார்த்தாலும் நான் சொல்றதை தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. நந்தினி மிஸ்டர் எதுக்கு அவரோட காலை வெட்டி எடுக்கிறதுலேயே குறியா இருக்கீங்க? பிரவீன் ஏன்னா நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன். அவனும் அந்த பொண்ணை லவ் பண்ணுறான். ஆனால் அவனோட காலை வெட்டிட்டா அந்த பொண்ணுக்கு இவனை பிடிக்காம போயிடும். அப்புறம் என்னோட லவ்வுக்கு இடைஞ்சலா இருக்காது. அதனால தான். நந்தினி ஒரு பெண்ணுக்காக இப்படி அவரோட காலில் விளையாடணுமா? அந்த பொண்ணு யாருன்னு சொல்லுங்க. அவங்க காலில் விழுந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொல்லுறேன். கார்த்திக்கை எப்படி சமாதானம் பண்ண முடியும்? அந்த பொண்ணு தான் வேணும்னு பிடிவாதமா இருக்கானே. நந்தினி அப்படியா இருங்க வரேன். கார்த்திக்கிடம் ஓடினாள். மாமா அந்த பொண்ணை நீ ரொம்ப லவ் பண்ணுறியா? கார்த்திக் எந்த பொண்ணை? நந்தினி நீங்க சொன்னீங்களே அந்த பொண்ணை. சட்டென்று மரியாதையை அதிகப்படுத்தி பேசினாள். கார்த்திக் ஏன் திடீர்னு? நந்தினி ஐயோ அந்த பொண்ணை தான் டாக்டர் என்று சொல்ல வந்தவளை இடைமறித்து பிரவீன் என்ன கார்த்திக் தூங்கி எழுந்தாச்சா என்றான். பிரவீன் நல்ல வேளை சரியான நேரத்தில் வந்தேன். இவர் பாட்டுக்குன்னு ஏதாவது உளறிட்டா என்னை போட்டு தள்ளிடுவானே. கார்த்திக் ம் இருடா நந்தினி என்னவோ சொல்ல வரா என்னன்னு பார்க்கிறேன். அந்த பொண்ணை டாக்டர் என்று நந்தினியிடம் நிறுத்திய இடத்திலிருந்து தொடரச் சொன்னான். பிரவீன் ஏண்டா? நந்தினி பாவம் உனக்கு காலை வெட்டி எடுத்துடுவேன்னு பயந்துட்டாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லைன்னு சொல்லு. நந்தினி உறைந்து நின்றாள். உடல் சிலிர்த்தது. என்ன பேசுவது என்று புரியாமல் காலை வெட்ட மாட்டீங்க இல்ல? பிரவீன் என்ன படிக்காதவங்க மாதிரி வெட்ட ஒட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. டீசெண்டா ஆம்பியூட்டுன்னு சொல்லுங்க என்று சீண்ட ஆரம்பித்தான். நந்தினி நானென்ன எட்டு வருஷம் படிச்சிட்டா வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசிக்கிறேன். அதற்குள் கார்த்திக் போன் அடிக்க என்னவென்று பார்த்ததில் நந்தினி பாட்டி தான் பேசினார். தம்பி நந்தினி ரிசல்ட் வந்துடுச்சு. நந்தினிக்கு போன் பண்ணுனா எடுக்க மாட்டேங்கறா. கார்த்திக் ரிசல்ட் என்ன பாட்டி என்று சத்தமாக பேசினார். அங்கு ஒரே பட்டாசு சத்தமாக இருந்தது. சாந்தா ஜில்லாவிலேயே முதல் மார்க் வாங்கி இருக்கா. ஊரே கொண்டாடுது. கார்த்திக் இருங்க உங்க பேத்தி இங்கே தான் இருக்கா. போன் கொடுக்கிறேன் என்று நந்தினியிடம் போனை கொடுத்தான். நந்தினி இன்னைக்கு ரிசல்ட். உங்க டென்ஷன்ல மறந்துட்டேன். போனை வாங்கி பாட்டி என்று கத்திக்கொண்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாள். கார்த்திக் சிரித்தான். பிரவீனை பார்த்து ஓடி போயிடு. இல்லைனா உன்னை தர தரன்னு மலை உச்சிக்கு கூட்டிட்டு போய் தள்ளி விட்டுடுவா. பிரவீன் நிஜமாவே அவ்வளவு நல்லா படிப்பாளா? கார்த்திக் பின்ன சீக்கிரம் அவகிட்ட மாட்டாதே. பிரவீன் அந்த கால் ஊனமானவங்களுக்கு செயற்கை கால் கொடுக்கிறதா ஒரு ப்ராஜெக்ட் இருக்கே. ஆறு பேர் கேட்டு இருக்காங்க. செயற்கை காலும் தயாரா இருக்கு. கார்த்திக் சரி நானே ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கிறேன். இப்போ அவளோட நேரம் ப்ளீஸ். பிரவீன் சரி என்ஜாய். நான் கொண்டு வந்ததெல்லாம் எடுத்துட்டு போறேன். வாழ்த்துக்கள் சொன்னேன்னு சொல்லிடு என்று கிளம்பி போயே விட்டான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.